Chennai யில் பெண் காவலர்கள் தங்கியிருந்த வீட்டில் நூதன முறையில் பணம் திருடிய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். திருவல்லிக்கேணியில் ஜெயஸ்ரீ உட்பட 3 பெண் ஆயுதப்படை காவலர்கள் வாடகை வீட்டில் தங்கியுள்ளனர். கடந்த 2ஆம் தேதி வீட்டை பூட்டிவிட்டு சாவியை குளியலறை மீது மறைத்து வைத்துவிட்டு அனைவரும் பணிக்கு சென்றுள்ளனர். அடுத்த நாள் பணி முடிந்து வந்து பார்த்தபோது வீட்டில் உள்ள பொருட்கள் சிதறியிருந்ததோடு 10,000 ரூபாய் மற்றும் உண்டியல் பணம் உள்ளிட்டவை திருடப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். புகாரின் அடிப்படையில் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வந்த போலீசார் எழில் நகரைச் சேர்ந்த விஜய் என்பவரை கைது செய்தனர். 10க்கும் மேற்பட்ட திருட்டு வழக்கில் தொடர்புடைய விஜய் சாவியை வீட்டிலேயே மறைத்து வைத்துவிட்டு செல்வோரின் வீடுகளை குறிவைத்து திருடுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளதும் தெரிய வந்தது. காவலர் வீட்டிற்குள் சென்றபோது மதுபோதையில் பேண்ட் அழுக்காக இருந்ததால் கழட்டிவிட்டு லெகின்ஸை அணிந்து சென்றதும் தெரிய வந்தது. இதேபோன்று வேறு எங்கெல்லாம் கைவரிசை காட்டியுள்ளார் என்று போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.